வேட்பாளர் நல்லவனா படிச்சவனா மக்களை தொண்டாற்றுவானா குற்றப்பிரமணம் இல்லாம இருக்கானா கூப்பிட்ட கொண்டுக்கு ஓடோடி அவன் வந்து ஒரு கொடை மனப்பான்மை எதுவும் தேவையில்லை ரட்டலையா ஒரு குத்து உதய சொன்னா ஒரு குத்து நீ ஒரு தடவை குத்துற அவன் அஞ்சு வருஷம் வச்சு குத்து குத்து குத்துற அப்புறம் குத்துதே குடிதான யாரும் என்ன பண்றது நீ திமுகவுக்கும் அதிமுக ஓட்ட போட்டு சிக்கன் தரணும்னு சொல்லி சிங்காரோட கோயிலுக்கு போனான்னு சரி இல்ல பழனைக்கு பானதை யாத்திரை போனாலும் சரி ஒண்ணுங்கிறாது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்துவதை விடாத வரை நாட்டில் எந்த பட்சியும் ஓயாது சரி திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் அப்படி யாருக்கு போடலாம் பக்கா மாசு கட்சி வந்துருக்குது பக்கா மாசு கட்சி முதல்ல திரைப்படம் வேற நிஜம் வேறன்னு புரிஞ்சுக்கணும் திரைப்படத்தில் ஒரு கதாநாயகர் நூறு பேர் அடிப்பான் ஆனால் நீ நூறு பேரும் வருஷம் வருஷம் வருவேன் ஒருத்தர் அடிச்சு கிலோ வந்தோம் அடுத்தவங்க வருவேன் இது திரைப்படம் திரைப்படத்தில் கதாநாயகன் பத்து பேரை கொலை பண்ணிட்டு அப்பன் பண்ண தப்புலன்னு பாட்டு பண்ணுவாங்க ஆனா நிஜத்துல ஒருத்தர் மேலே அடிச்சாலும் உன் மேல வழக்கு போட்டுவாங்க நிஜம் வேற திரைப்படம் வேற ஆனா திரைப்படத்துக்குள்ள பண்ற சாகசத்தை அந்த சாதனையை அந்த அசாத்தியங்களை உண்மை நம்பிக்கிட்டு நடிகளை தலைவராக நிற்கிற விஜய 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 வந்து விஜய்க்கு ஓட்டு ஒன்று ஒருத்தன் நான் அவனோட மனதையை சோதிச்சு பண்ணப்பேன் உனக்கு ஒண்ணு நான் ரொம்ப எல்லாம் போகல ஒரே ஒரு கேள்வி எழுப்பி கற்பனை பண்ணுவார் விஜய் ஆட்சி பிடிச்சார் கற்பனை பண்ணுவோம் அந்த கர்மத்தையும் ஆட்சி பிடிச்ச பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறை அமைச்சர் யாரு புசிய தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் யாரு அந்த பக்கம் ஆதரவு நிதித்துறை அமைச்சர் நம்ம புசியே போட்டுருவோம் கல்வித்துறை அமைச்சர் ஆதரவு பட்ஜெட் படத்தோட எம்பளத்தை கும்பலத்தில் அது ஒரு கட்சி அந்த கட்சியும் மதிச்சு போய் சேர்றாங்க கொள்கைனா கொள்கை அதாவது கொள்கைன்னா என்ன கொள்கை கேட்டா பரவாயில்ல கொள்கை அப்படிதான் அந்த மாதிரி தான் அந்த கட்சி நாற்பத்தோரு உயிரை கரு பழிவாங்கின பிறகு அந்த கட்சி ஓட்டு போட வச்சா அவர் என்ன பண்றது நீ ஒண்ணு வேண்டாம் நீ ஒரே அவர் கரைப்படம் பண்ணிடுவார் விஜயோட திரைப்படம் அடுத்த திரைப்படம் அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி விஜய பார்க்க மக்கள் வர்றாங்க வர்ற மக்களை நாற்பத்தோரு பேர் சிட்டு போய் செத்து பண்ண உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு இது படத்துல காட்சி அந்த படம் ஓடுமா காலத்து போட மாட்டேன் திரைப்படத்தை ஓடாதுங்க திரைப்படத்தை காலத்து போய் நிஜத்த பண்ணாலே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு தன்னை வந்து நாற்பத்தோரு ரூபாய் செத்து போயிட்டான் அதை பத்தி குற்ற உணர்ச்சியா இல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரே நீங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துறீங்களா நான் ஆறுத சொல்றேன் நீ சாயங்காலம் ஆறு மணியை போல ஆறுத சொல்றேன் நான் காலில் விழுந்து கதை கதையை அடுவேன் நீங்க வீட்டுக்கு வந்துருங்க என்ன போராட்டம் பண்றீங்களா பாஸ் போராட்டம் ஆரோக்கர் வாங்க இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சி உலகத்தில வர முடியும் அந்த கட்டத்தை போயிச்சேரு கமலஹாசனுக்கு போனே நீ என்ன பண்ண இரண்டாயிரத்தி பதினெட்டுல கமலஹாசன் வந்தாரு ரெண்டாம் இருப்பா பிள்ளை பத்து பாண்டாம் இருக்காசன் கட்சி மையம் நீ எங்க இருக்காரு ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மையம் அடை அதே போல அதே போல ஏங்க அன்னைக்கு போய் டிவி எல்லாம் உடைச்சிங்க ஏன் உடச்சு விட்டு நீங்க போய் எங்க வச்சாங்கன்னா அந்த ரிமோட்டை ஒருத்தர் எடுத்து விட்டாங்க விளக்கம் சொல்லாமே இருக்கலாம் சாமி ஒரு இடம் புரிய மாட்டேங்குது உங்க உரைய கேட்டு விட்டு பொடிப்பாய் தர முடியும் அந்த மாதிரி நீ விஜய்க்கிறதால ஓட்ட போடுவேன் ஓட்ட நாகும் தோத்துவாரு தோத்த பிறகு போயிடுவாரு இன்னைக்கே பார்க்க முடியல பனை ஒரு மாசுல போய் நீ வெடி வச்சு தளத்தால் வர மாட்டாரு கொடுமை அது ஒரு காட்சி காட்சியில் சேர்றவன் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைன் அதுலேயும் இப்போ அந்த கட்சியோட மாநாடு நடக்குது அந்த மாநாட்டுக்கு போகிறப்ப ஒரு ஒளி நீட்டி அந்த கட்சி தொண்டன் ஒருத்தர் கேட்குறாரு கேட்குறப்ப கவியோட சாதி ஆனால் கூட ஏங்க விஜய் வாய் திறக்கல அதை பற்றி உங்கள் பதில் என்ன கேட்குறாங்க என்ன சொல்லலாம் இல்லை இந்த மாதிரி காரணம் இந்த காரணம் இதை செய்வாங்க அப்படி சொல்லணும்ல அவன் தொண்டன் சொல்கிறான் சஸ்பென்ஸ் அடுத்த பாட்டில் பார்க்கலாம் அவங்க சினிமா விட்டு வெளில வரல

நான் ஒன்னே ஒன்றே கல்லங்க சர்க்கார் படம் பாருங்க மெர்சல் படம் பாருங்க கத்தி படம் பாருங்க படங்கள்ல இது மாதிரி ஒரு பத்து பஞ்சு ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது மைக்கு ஒரு பத்து இருக்கு அரை மணி நேரம் அவர் பாட்டுக்கு பேசாப்பிடல வசனமா சரி இவ்வளவு பேசாரு ஏன் நிஜத்துல ஒரு ஊடக சந்திப்ப கூட கொள்ளல நீங்க பீரஞ்சை பார்த்து பயப்படலாம் பிரஸ் பார்த்து என்ன புரியுங்க ஏன்னா டப்பா டான்ஸ் ஆடி ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாளு தான் பாப்பாரு அப்படி பாப்பாரு பிட்டடிக்கிற மாதிரி பாப்பாரு பேசுவாரு ஆனா இவர் முழு தாளு ஏ போரு அதையும் மதுரை திருப்பரங்குன்றம் மதுரை திருப்பரங்குன்றம் மேலூர் கீழூர் பக்கத்துல விஜயநகர் சொல்லணும் சொல்லி வைக்கணும் இவரெல்லாம் நாட்டில் ஒரு கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் அவர் நம்பி போறேன் அன்பு சொந்தங்கள் இதே தமிழ்நாட்டில் ஆட்டுக்கார அளவில் படம் வந்துச்சு ஆட்டுக்கார அலமேல் படத்தை அடிச்சது ஆடு அந்த ஆட்டை கூட்டு போறாங்க ஊர கூட்டு போறப்ப ஆட்டை பார்க்க கூட்டம் வருது எங்க அந்த ஆடு தான் இருக்கு அந்த ஆடு குளிக்கல போடுமா அது இடையா தெரியுமா அப்படி அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்தப்ப கவிக்கும் அப்துல் கமார் கவிதை இருந்தாரு என்ன கவிதை ஆள் நன்றாக தான் இருக்காது மனிதர்கள் தான் மந்திரியாக மாறி போனாங்க நாம் திருந்தணும் இந்த நிலத்துல எண்ணற்ற தலைவர் மக்கள் வாழ்ந்தாங்க அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அடைஞ்சு போனா இதே பம்மல்ல இதே பம்மல் தமிழகாசம் பண்ண ஒரு கேடு பம்மல் வேல் அந்த சண்ணு ஒண்ணு ஒரு படம் பேர் வச்சாரு ஆனா இதே பம்மல்ல சண்முகன் நவீன தாடக நாடகத்தின் தந்தை ஒரு பேரறிஞர் வந்திருக்காரு யாருக்கு தெரிஞ்சவர எத்தனையோ அறிஞர் அறிஞர் பெருமக்களும் மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்ச உழைச்ச மண்ணுரிய போராளிகளும் வாழ்ந்த நிலம் இது

எத்தனை முறை மக்கள் தோற்கடித்தாலும் புரட்டளித்தாலும் களத்தில் நிற்கிற மக்கள் எல்லாம் மாற உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள் ஆதரியுங்கள்